Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. என்னோட வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோட சேனலில் நிறைய ஹெல்த் கேர் டிப்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தி ஃபுட் ரெசிபீஸ்லாம் நிறையா அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கிச்சன் க்ளீனிங் ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஸோ டெய்லியுமே ஸ்கூல் அவங்க போனதுக்கப்புறம் என்னோட கிச்சன் இது மாதிரி தான் இருக்கும்.
இந்த கிச்சனை பார்க்கும்போது எனக்கு தலையே சுற்றிருச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம தானே செஞ்சாகணும். அதனால் நான் எவ்வளோ கஷ்டமான ஒர்க்காக இருந்தாலும் ஈஸியான ஒர்க்காக இருந்தாலும் எனக்கு மெலோடி சாங்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ சாங்ஸை போட்டுட்டு நல்லா சவுண்டு வச்சுட்டு எவ்வளோ வேலை வேணாலும் கொடுத்தாலும் நான் செஞ்சுருவேன். இந்த கிச்சனை க்ளீன் பண்ண எனக்கு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு.
நான் நைட்டே எப்பொழுதுமே பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனை ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டு தான் நான் தூங்கவே போவேன். எங்கள் அம்மா அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து நான் வளர்ந்ததுனாலையோ என்னமோ எனக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதை ஒரு நாள் சுத்தம் பண்ணாமல் தூங்குனேன்னா விடிய விடிய தூக்கமே வராது. அதை நினச்சிக்கிட்டே மைண்டில் அது ஓடிட்டே இருக்கும். நம்ம வாஷ் பண்ணாமல் அப்படி அப்படியே பாத்திரங்களெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி பல்லியிலேருந்து எல்லாமே வந்துட்டு அது தட்டில் வாய வைக்கும். ஸோ அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே இன்ஃபெக்ஷன் ஆகும். நான் அதனால் ரொம்பவே கேரிங்காக இருப்பேன். அதனால் ஒரு தட்டு கூட விட மாட்டேன். நான் சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டதுக்கு அந்த தட்டை கூட நான் கழுவிடுவேன். அப்படி கழுவ நேரம் இல்லைன்னா அதை எடுத்து கொல்லை பக்கம் ஒரு பக்கெட்டில் போட்டு நான் அதை வச்சுருவேன். மார்னிங் எழுந்திரிக்கிறது கட கட கடன்னு நம்ம எல்லா வேலையும் செய்யணும். ஹஸ்பண்டை வந்து வயலுக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் எனக்கு வேணுங்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் குடிச்சுக்குவேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணும். அப்படியே அவங்களுக்கு சாப்பாடு ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணும். அப்புறம் லஞ்சுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாம் கட கட கடன்னு செய்கிறதுனால எல்லா பாத்திரமும் அந்த மேடையில் தான் இருக்கும். ஸோ அவங்க போனதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா நான் பார்த்து க்ளீன் பண்ணுவேன். இன்னொன்று, நம்ம கொடுக்குற சாப்பாடு குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினப்பேன். அதனால் நான் வேலையை பற்றிலாம் கேரே பண்ணிக்க மாட்டேன். டக்கு டக்குன்னு அவங்களுக்கு என்ன ஹெல்த்தியாக செய்யணுமோ அதை வந்துட்டு எவ்வளோ பாத்திரம் நான் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதெல்லாம் கேரே பண்ணிக்க மாட்டேன். அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குறோமோன்னு அந்த ஒரு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகணும். எல்லா பாத்திரங்களையுமே எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் நீட்டாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி வச்சு ஒரு தடவை நல்லா தொடச்சி விட்டுருவேன். என்னோட கை எட்டுற அளவுக்கு அந்த செவுரை வந்து நான் நீட்டாக தொடச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறம் மிக்சி நல்லா தொடச்சி விட்டாச்சு.
கேஸ் அடுப்பு இருக்க இடத்த மட்டும் நல்லாவே சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்குவேன். அந்த செவுரு கீழே மேலே எல்லா பக்கட்டுமே நல்லாவே சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடுவேன். மெயின் சமைக்கிற இடமே அடுப்பு தானே. எப்படி இருந்தாலும் அந்த ஏதாவது கொதிக்க வைக்கும் போதும் சரி, பருப்பு வேக வச்ச போதும் சரி, அந்த விசில்ல இருந்து வர்றது எல்லாமே செவுத்துல எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அந்த கரை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை டெய்லியுமே அந்த இடத்த மட்டும் நல்லாவே சோப்பு போட்டு வாஷ் பண்ணிடுவேன். ஃபுல்லாக கிச்சனை தொடச்சதுக்கப்புறம் கிளென்ஸ்மின்னு ஒரு லிக்விட் வச்சுருக்கேன். அது ரெஃப்ரிஜிரேட்டர், அதுக்கப்புறம் பழங்களையும் வாஷ் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு லிக்விட் வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சே நான் டோட்டலாக கவுண்டர் டாப் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி லிக்விடும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா டெட்டால், மெயினாக டெட்டால் யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த வாசனைக்கு அந்த பல்லியும் சரி அந்த கரப்பாம்பூச்சியும் நம்ம கிச்சன் சைடே வராது. டெய்லியுமே ஒரு நாளைக்கு 2 தடவை நம்ம டெட்டால் வச்சு நம்ம தொடச்சி விடுறது ரொம்பவே நல்லது. மெயினாக இதாங்க மேட்ரு. சுத்தமாகவும் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டோம்னா நம்ம ஹாஸ்பிட்டல் சைடே போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஃபைனலாக ஜிங்கை வந்து நல்லா சோப்பு போட்டு அதையும் வாஷ் பண்ணியாச்சு. சிலிண்டர் வச்சுருக்க அந்த பிளேஸில் தான் நான் வெங்காயம் தக்காளி ட்ரே வந்து எப்பொழுதுமே வச்சுருப்பேன். அதை ஒரு வாரமாக அதை நல்லாவே க்ளீன் பண்ணாமல் இருக்கவும் நல்லாவே கரை பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அதையும் நல்லா கூட்டி விட்டுட்டு நல்லா மாப் போட்டு தொடச்சாச்சு. எங்கள் மாமியார் எனக்கு வெங்காயம் தக்காளி பூண்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வேணுங்கிற மளிகை ஜாமான் எல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை அடுக்கி வைக்க கூட எனக்கு நேரமே இல்லை. இப்போ தான் அடுக்கி வச்சு ஒவ்வொன்றா எல்லாத்தையும் செட் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒவ்வொரு வீட்லேயுமே பெரியவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பொழுதுமே இருக்கணும். அவங்களோட வழிகாட்டலில் நம்ம வாழ்க்கை பயணம் போகும்போது நம்ம உண்மையாகவே எவ்வளோ பெரிய இடத்த வேணாலும் நம்ம அடையலாம். ஸோ எங்கள் மாமனாரும் சரி எங்கள் மாமியாரும் சரி எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க ஏஜ் ஆயிட்டாங்க, அவங்கள தான் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் அவங்க எங்களை அவ்வளோ பாசமாக பார்த்துக்குவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் 2 மருமக, நான் ஒன்று, எங்கள் ஓப்படியா ஒன்று. அவங்க பேர் ஹேமா. ஸோ எங்கள் 2 பேர்த்துக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவங்க பூர்த்தி செய்வாங்க. உண்மையாகவே அவங்க இருக்க வரைக்கும் நான் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லைன்னு எனக்கு ஒரு அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு எல்லாமே அவங்க செய்வாங்க. இப்போல்லாம் நிறைய நியூஸ் போயிட்டுருக்கு, வரதட்சணை கொடுமை அப்படி இப்படின்ட்டு. அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எங்கள் மாமனார் சரி மாமியார் சரி எனக்கு ஒரு கடவுள் மாதிரி எனக்கு தெரியுறாங்க.
அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. எப்படி எப்படியோ உலகத்தில் இருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு மாமனார் மாமியார் கிடைக்கிறதுக்கு உண்மையாகவே நானும் சரி எங்கள் ஓப்படியாவும் சரி ரொம்பவே கொடுத்து வச்சுருக்குறோம். அவங்க எங்களுக்கு மட்டும் இல்லை, என்னோட குழந்தைங்களுக்கும் சரி அவங்க ஒரு வழிகாட்டியாக அவங்க இருக்கணும்னு ரொம்பவே நான் ஆசைப்பட்றேன். அவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் 100 ஆயுசுக்கு மேலே வாழணும், எங்களையும் சரி எங்கள் குழந்தைங்களையும் வழிகாட்டி செல்லணும்னு நான் டெய்லியுமே கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். தரையையும் நல்லா மாப் வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. காசி தவளையும் நல்லா விளக்கி தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். வேலை செய்யும் போது தண்ணி குடிக்கணும்னு யோசனையே இல்லை. ஆனால் வேலை முடிச்சதுக்கப்புறம் அப்படி ஒரு தாகம். அதுவும் அந்த பானை தண்ணியை குடிக்கும் போது எனக்கு அப்படி ஒரு இதமாக இருந்துச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனல் அவுட்புட் பார்க்கலாம் வாங்க.
ஸோ அவ்வளோதான் கைஸ். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.